உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வீவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், வண்டி கடைகளில் வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த காளான் நம்ம வீட்டிலேயே ரொம்ப எளிமையாக ஈஸியாக செய்யலாம். அதை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த காளான் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அது நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா பார்த்திங்கன்னா ஹைலைட்டாக நல்லா வாசமாகவும் இருக்கும். அந்த காளான் நம்ம வண்டி கடையில் செய்கிற மாதிரி எப்படி செய்யலாம்னு வீட்டிலேயே பார்ப்போம். அதுக்கு நம்ம வந்து ஒரு 200 கிராம் கிட்ட காளான் வாங்கிக்கிறோம். இதுக்கு வந்து 2 தக்காளி, 2 வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கொத்தமல்லி, இதை நல்லா தூளாக இந்த மாதிரி நைஸாக வெட்டி எடுத்து வச்சுக்கணும். இந்த காளான் மேலே பார்த்திங்கன்னா தூசியெல்லாம் இருக்கும். அதே போல் அந்த வைக்கோல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது மேலே இருக்கும். அதெல்லாம் நம்ம சுத்தமாக தண்ணியில் விட்டு கழுவி இது மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு அதனுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காம்பை மட்டும் உடச்சி எடுத்துக்கிறோம். அந்த காம்பை உடைச்சிடணும். அந்த காம்பை மட்டும் இந்த மாதிரி உடச்சிட்டு இந்த காளானை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே உடச்சி எடுத்து வச்சுடுங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம அப்போ தான் இதை வந்து நம்ம ஸ்லைஸாக வெட்டும்போது இந்த காம்பு இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் நரிச்சுன்னு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் நம்ம இது மாதிரி நம்ம காம்பை மட்டும் இதை உடச்சி எடுத்து இந்த மாதிரி எல்லா காளானையும் உடச்சி எடுத்துக்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு காளான் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதெல்லாம் உடச்சி எடுத்துங்க. அதை இது மாதிரி நீள் வாக்கில் வெட்டணும். இந்த மாதிரி நீள் வாக்கில் வெட்டிக்கிறோம். இது மாதிரி நைஸாக அதை வந்து சட்டுன்னு வேகிற அளவுக்கு எடுத்துக்கிறோம். அது மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். நம்ம அதை வந்து மாவெல்லாம் போட்டு பெசறின பிறகு உடனே பண்ணணும், உடனே பொரிக்கணும். அந்த அளவுக்கு அது பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து நைஸாக வெட்டியிருக்கோம். நல்லா பொரிக்கிற அளவுக்கு இதை வந்து நல்லா நைஸாக வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்த பிறகு இதை ஒரு அகலமான பவுலில் சேர்த்துங்க. ஒரு அகலமான பவுலில் சேர்த்துங்க, கிண்ணத்தில் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி கிண்ணத்தில் எடுத்து போட்டு இந்த வெட்டின அந்த காளானெல்லாம் எடுத்து போட்டு அந்த காளான் மேலே நம்ம வந்து கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போடுறோம். 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கிறோம். இது போல் கடலை மாவு போட்ட பிறகு இந்த கடலை மாவுக்கு மேலே நம்ம மைதா மாவு, நல்லா மைதா மாவாக உங்களுக்கு அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. அதே போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டேபிள் ஸ்பூன் போதும். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போதுமானது. இதில் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துங்க. கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல கலரிங் கிடைக்கும்.
இதில் நம்ம வந்து கேசரி பவுடர் எதுவும் போடல, அந்த மிளகாய்த்தூள் மட்டுமே போதுமானது. இதுக்கு வந்து காரம் இல்லை, அந்த மிளகாய்த்தூள் நல்லா கலரிங்காக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பை சேர்த்துடுறோம். உப்பை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த காளானோடு இந்த கடல மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாய்த்தூள், உப்பு எல்லாம் நல்லா ஒரே மாதிரி பிரண்டு வரணும். அதுக்காக இதை நல்லா பிரட்டி விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா பிரட்டுங்க. பிரட்டி விட்ட பிறகு இது மேலே லேசாக தண்ணியை தெளித்து தெளித்து இதை நல்லா பிசைஞ்சு வைக்கணும். இது மாதிரி இது மேலே லேசாக தண்ணியை தெளிங்க. தண்ணியை ரொம்ப ஊற்றிடாதீங்க, லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து தண்ணியை இது மேலே தெளித்து இதை நல்லா இந்த மாதிரி பிரட்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா பிரட்டி இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா இந்த காளானில் நல்லா பிரண்டுடும். இந்த மாதிரி அதை நல்லா பிரட்டி விடணும். தண்ணியை லேசாக தெளித்து தான் பண்ணணும், ரொம்ப விட்டுறக்கூடாது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா காளான்லேயும் தண்ணி விட ஆரம்பிக்கும். இது பிரட்டின பிறகு இதை வைக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா கூட அந்த காளானில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து அப்படியே சொது சொதுன்னு ஆகிடும். அந்த அளவுக்கு இது பார்த்திங்கன்னா தண்ணியை விடும், அதில் இருக்க ஈரத்தெல்லாம் விட்டுடும். இந்த மாதிரி பிரட்டின உடனேயே இதை வந்து பொரிக்கணும். இந்த மாதிரி நல்லா இந்த மாவெல்லாம் நல்லா காளானில் வந்து நல்லா பிரல அளவுக்கு பிரட்டி வச்சுருங்க. பிரட்டி வச்ச பிறகு ஒரு அகலமான கடாயை அடுப்பில் வைங்க. இரும்பு கடாயை வச்சுக்கோங்க. இந்த இரும்பு கடாயை அடுப்பில் வச்சு நம்ம அதில் வந்து ஒரு அரை லிட்டருக்கிட்ட நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இது பொரிக்கிற அளவுக்கு மட்டும் எண்ணெய் இருந்தால் போதுமானது. அரை லிட்டரு சின்ன அகலமான இரும்பு கடாயில் நம்ம வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி அந்த எண்ணெய் நல்லா சூடு வந்தோடனே இந்த காளானை எடுத்து ஒன்று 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 அதில் போடணும்.
அதை ஏம்மா இது பண்ணி?
இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து அதை நல்லா உதுத்து விடுங்க. தனித்தனியாக அப்படியே விட்டிங்கன்னா அது நல்லா பொரிஞ்சு வந்துடும். நல்லா பொரிக்கணும். அதை அதில் இருக்க ஈரமெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா பொரித்து எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா பொரித்து நல்லா பிரட்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதை பொரித்து எடுக்கணும். இது இரும்பு கடாயில் பொரிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃப்ளேமும் அதுக்கு பார்த்திங்கன்னா மீடியமாக வச்சுங்க. ரொம்ப ஹெவியாக வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும். மீடியமாக வச்சுங்க. அதுபோல் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா பிரட்டி விட்டு அந்த காளானை நல்லா பொரித்து நல்லா செவக்க பொரித்து எடுக்கணும். நமக்கு அந்த மிளகாய்த்தூள் போட்டிருக்கிறதுனால நல்லா கலராக வரும், சிகப்பு கலரில் வரும். இந்த மாதிரி நல்லா இதை வந்து பொரித்து எடுக்கிறதெல்லாம் இருக்குது. அது மேலே இருக்க சலசலப்பு எல்லாமே நல்லா அடங்கின பிறகு நல்லா அதில் இருக்கக்கூடிய ஈரமெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அதை நல்லா பொரித்து எடுக்கணும். பிரட்டி பிரட்டி விட்டு இதை வந்து நீங்கள் அரை குறையாக பொரிச்சிங்கன்னா அது வந்து காளான் மேலே இருக்க மாவு வெந்து போயிருக்கும், உள்ளே இருக்க காளான் வேகாமல் போயிடும். இதை நல்லா மேலே நல்லா பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா சலசலன்னு உங்களுக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இதை விட்டிங்கன்னா அப்புறமா பார்த்தீங்கன்னா அப்படியே சவுத் அப்படியே பத பதத்து போயிடும். இப்போ இது மாதிரி பொரித்து சுத்தமாக எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து ஒரு சல்லடை பாத்திரத்தில் வச்சுங்க. அதில் இருக்க எண்ணெயெல்லாம் வடிஞ்சு போயிடும். இப்போ நம்ம அதே கடாயை இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுக்கிறோம். இல்லைன்னா உங்களுக்கு அந்த ரைஸ் போடுற பேன் இருந்தாலும் அந்த பேனையும் வச்சுக்கலாம். நம்ம அந்த இரும்பு கடாயில் 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சின்ன குழிக்கரண்டியால் ஊற்றிங்க. அந்த குழிக்கரண்டியில் ஊற்றின எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு நம்ம நறுக்கின வெங்காயம் போட்டுக்குங்க. வெங்காயம் போட்ட பிறகு உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை நல்லா பிசைஞ்சு போட்டுக்குங்க. பிசைஞ்சு போட்டுக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சு போட்டுறணும். நல்லா தக்காளியை பிசைஞ்சு போட்டிங்கன்னா சீக்கிரமாக அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்து வரும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியில் போட்டு நல்லா இதை வதக்கி விடணும். நல்லா இதை வதக்கி விடணும். நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடணும். தண்ணி எதுவும் இப்போ சேர்த்துடக்கூடாது. எண்ணெயிலே வதக்கணும். இதுக்கு வந்து எண்ணெய் தான் அந்த இதில் அதிகமாக இருக்கணும். நமக்கு காளான் போட்டோன்னா நம்ம பொரிச்ச காளான் போட்டோன்னா அந்த எண்ணெயெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணி நல்லா அதோடு சேர்ந்து மறுபடியும் நல்லா வெந்து குழஞ்சி வந்துடும். இப்போ நம்ம நறுக்குன ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு அது போட்டுக்கிறோம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் நைஸாக வெட்டி அது காரத்துக்கு சேர்த்துக்கிறோம். இப்போ அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதை நல்லா பார்த்திங்கன்னா பச்சை நறுமணம் போகணும். அதோட வாசம் வந்து அந்த பச்சை நறுமணம் போய் நல்லா வாசமாக வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கணும். அந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாலாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்ட பிறகு நல்லா இதை வதக்கணும். இது வதங்கின பிறகு உங்களுக்கு நல்லா வதக்கி குழையாக இருக்கும். அந்த அளவுக்கு இதை வதக்கணும். இந்த மாதிரி வதக்கணுன்னு நல்லா வதங்கின பிறகு அந்த வதங்கின பக்குவம் வரணும். உங்களுக்கு நெருக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 75% இது வந்து வதங்கிடணும். இப்போ ஜீரகம் போட்டுங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் அரை அரை டீஸ்பூன் போட்டுங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டுங்க. கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போட்டு இதை நல்லா வதக்குங்க. இப்போ நல்லா இது வதங்கி வரும். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா ஃப்ளேவராக நல்லா வாசமாக இருக்கும், நல்லா நறுமணமாக இருக்கும். அந்த அளவுக்கு இது வந்து வதங்கி வந்துடும். இப்போ நம்மக்கிட்ட இருக்க நார்மல் மிளகாய்த்தூள், அந்த மிளகாய்த்தூள் போட்டுங்க. அது வந்து கொஞ்சம் காரத்துக்கு. இப்போ அந்த மிளகாய்த்தூள் போட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசம் போயிடணும்.
இந்த பச்சை வாசம் போனோன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவந்த கலரில் இருக்கும். நம்ம ஏற்கனவே காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டு நல்லா அந்த காளானை பொரித்து வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு காரத்துக்கு நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய நம்ம வீட்டுகளில் இருக்கக்கூடிய அந்த மிளகாய்த்தூள் போட்டு நீங்கள் நல்லா இதை வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டு இதோட பச்சை நறுமணம் போயிடணும். இப்போ நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்க காளானை சேர்த்துங்க. பொரித்து வச்சுருக்க காளானை இப்போ சேர்த்துக்கணும். சேர்த்து இதை நல்லா பார்த்திங்கன்னா என்னோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த பொரிச்சது வந்து அந்த எண்ணெயெல்லாம் இழுத்து அப்படியே கொஞ்சம் ஓரளவு குழைய வரணும். உங்களுக்கு சால்னா இருந்துச்சுன்னா அந்த பானிபூரி மசாலாவுக்குள்ள குழம்பு இருந்தால் அது ஊற்றுனீங்கன்னா இன்னும் சீக்கிரமாக வந்து உங்களுக்கு கெட்டியாக வந்துடும், குழஞ்சி வந்துடும். நம்ம அது குழம்பு ஊற்றலை, உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் அது மாதிரி ஊற்றிக்கணுன்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இது மேலே வந்து நான் தக்காளி சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் தக்காளி சாஸ் விட்டுக்கிறேன். தக்காளி சாஸ் விட்டு அதுக்கு மேலே சோயா சாஸ் வந்து அதே போல் ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் விட்டுக்கிறேன். சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் நீங்கள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்குங்க. விட்டு இது இப்போ நல்லா பிரட்டுங்க. நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிடணும், நல்லா கலந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு அது வந்து நல்லா எல்லாமே சாப்பிட்றதுக்கு ஒரே ஈவனாக டேஸ்ட்டில் இருக்கும். திட்டு திட்டாக கலந்து விட்டுறக்கூடாது. நல்லா இதை நல்லா பிரட்டணும். நல்லா இது மாதிரி பிரட்டுனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாவோடு சேர்ந்து நம்ம பொரிச்சது அந்த காளான்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நீங்கள் ரோட்டு கடையில் சாப்பிட்றத விட அப்படியே நல்ல ஃப்ளேவர் கம கமன்னு இருக்கணும். அந்த வாசம் வந்தால் தான் நீங்கள் கரெக்டான பதத்தில் செஞ்சுருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ நமக்கு நல்லா பக்குவமாக சரியான அளவில் அது வெந்து வந்துடுச்சு. இது மேலே இதுக்கு தேவையான உப்பை மட்டும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து போட்டுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே காளான் பொரிக்கும் போதும் உப்பு போட்டிருக்கோம், அதனால் ரொம்ப போட்டுறக்கூடாது. கரெக்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்து உப்பு அதுக்கு எத்தனை எவ்வளோ அளவு தேவையோ அதை மட்டும் போட்டு நல்லா இதை வதக்கி விடுங்க. நல்லா பிரட்டி விட்டு அந்த காளான் நல்லா வெந்து குழஞ்சி வந்துடும். இந்த மாதிரி வெந்து நல்லா குழஞ்சி வரும். இதை அப்படியே கரண்டியால் இந்த மாதிரி மேலால் குத்தி விட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடியதெல்லாம் நல்லா உடஞ்சி அது கட்டாகி அப்படியே உங்களுக்கு நல்லா வந்து சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக எல்லாம் உள்ள காளான்லேயும் நல்லா அந்த மசாலாலாம் அப்சர்வ் ஆகி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அப்படியே ஹைலைட்டாக டெலிஷியஸாக இருக்கும். இந்த மாதிரி இதை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும், ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. இப்போ இது மேலே கொத்தமல்லி தழை தூவி விட்டு இதை ஒரு ரெண்டு பிரட்டு பிரட்டி விட்ருங்க. பிரட்டி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த கடாயில் இருக்க சூட்லேயே இது இனிமேல் நமக்கு அற்புதமாக ரெடி ஆகிடும்.
சூப்பரான நமக்கு காளான் வந்து அருமையாக நம்ம வீட்டிலையே சூப்பராக செஞ்சுட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு பிளேட்டில் வச்சு பரிமாறினீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால திரும்ப திரும்ப உங்களுக்கு அடிக்கடி எல்லோரும் செஞ்சு கேட்பாங்க. வீட்டுக்கு வர விருந்தாளிகள்லாம் இது மாதிரி செஞ்சு கேட்பாங்க. நைட்லேயும் அதே போல் காலையிலையும் உள்ள லீவ் டைம்லையும் இந்த பசங்க எல்லாருமே மாணவர்கள்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இது மாதிரி எங்களுக்கு காளான் செஞ்சு கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் காளான் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த காளான் மேலே வெங்காயம், கொத்தமல்லி தழை, அதே போல் கார்ன் சிப்ஸு இதெல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அதை பரிமாறி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஹைலைட்டாக சூப்பராக உங்களுக்கு சூப்பரான காளான் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி காளான் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். அதே போல் நீங்களும் இந்த மாதிரி காளான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.